செலிபிரிட்டிகள் சில பேருக்கு பைக் மீது காதல் இருக்கும். ஆனால் பைக் மீதான காதலால் மட்டுமே செலிபிரிட்டியான ஒருவர்தான் TTF வாசன். ஒரு காலத்தில் தன்னை பார்க்க குவிந்த கூட்டத்தால் புகழ் வெளிச்சத்தில் சிக்கிய இந்த இருபத்தி நான்கு வயது இளைஞர் இன்று தன்னை சுற்றி அடுத்தடுத்து அரங்கேறும் சர்ச்சைகளால் ஹாட் டாபிக்காக மாறியிருக்கிறார். கோயம்புத்தூரைச் சேர்ந்த வாசன் ஒரு பக்கா டூ கே கிட். இரண்டாயிரமாவது ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறந்த வாசனுக்கு பைக்குகள் மேல் அப்படி ஒரு தீரா காதல். பைக்குகள் மீது ஏற்பட்ட காதலை பிரேக்கப் செய்ய முடியாமல் பைக் தொடர்பாகவே ஏதாவது செய்ய வேண்டும் என முயற்சி செய்திருக்கிறார். இந்த முயற்சியால் அவர் தொடங்கிய யூடியூப் சேனல் தான் vasan enfielder. இந்த சேனலில் பைக்குகள் குறித்து வாசன் செய்த ரிவ்யூக்கள் பெரிய அளவுக்கு ரீச் கொடுக்கவில்லை. இதனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபது ட்வின் த்ராட்லர்ஸ் ஃபேமிலி எனும் பெயரில் ஒரு புதிய யூடியூப் சேனல் தொடங்கி ஊர் ஊராக பயணம் சென்று அதை பதிவு செய்ய தொடங்கினார். பைக் ஓட்டுவதில் அவருக்கு இருந்த அசாத்திய திறமைகளை பார்ப்பதற்கும் இடைவிடாமல் அவர் கொடுக்கும் ரன்னிங் கமெண்டரிகளை கேட்பதற்காகவுமே ஒரு பெரிய கூட்டம் அவர் சேனலை பின்தொடர்ந்தது. கோவையில் இருந்து லடாக், நேபாள் என பைக் டூர் சென்ற வாசன் வெளியிட்ட டிராவல் பிளாக் வீடியோக்கள் மூலமாக இந்திய அளவிலும் ரசிகர்கள் உருவாகினர். இது மட்டும் அல்லாமல் தனது பயணங்களின் போது சிறுவர்கள், பெண்கள் மற்றும் விபத்தில் சிக்கிய நபர்களுக்கு வாசன் உதவி செய்த வீடியோக்கள் மக்கள் மத்தியில் நல்ல ரீச் கொடுத்தது. கோயம்புத்தூர் டு கூர்க் பயணத்தின் போது சாலையோர சிறுமிக்கு இளநீர் வாங்கி கொடுத்தது, கொல்லிமலை பயணத்தின் போது சாலையில் விபத்தில் சிக்கிய பெண்களுக்கு உதவி செய்தது, நேபாள் பயணத்தின் போது பைக்கை மறித்து பண உதவி கேட்ட ஏழை சிறுவர்களுக்கு இரக்க உணர்வோடு பணம் கொடுத்தது என வாசனின் மனிதாபிமான உதவிகளுக்காகவும் ரசிகர்கள் உருவாகினர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னை டிகாத்லானில் இவர் நடத்திய சப்ஸ்கிரைபர்ஸ் மீட்டப்பில் எதிர்பார்க்காத அளவுக்கு கூட்டம் கூடியதால் மலைத்து போன காவல்துறை அதிகாரிகள் வாசனை தங்களது சொந்த ஜீப்பில் அழைத்துச் சென்று பாதுகாப்பான இடத்தில் இறக்கிவிட்டனர். அதே ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி தனது பிறந்த நாளுக்காக வாசன் நடத்திய meetup நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மக்கள் கூட்டம் சமூக வலைதளங்களை ஆக்கிரமித்தது. சினிமாவில் பல ஆண்டுகளாக கொடிகட்டி பறக்கும் ஜாம்பவான்களுக்கு கூட சேராத கூட்டம் இருபத்தி இரண்டு வயது இளைஞனுக்கு கூடியது பலருக்கும் ஆச்சரியத்தை கொடுத்தது. ஆனால் இந்த புகழ் வெளிச்சத்திற்கு பிறகு அடுத்தடுத்த சர்ச்சைகளில் சிக்கினார் வாசன். அதிவேகமாக பைக் ஓட்டியதால் பல முறை வாசனுக்கு ஃபைன் போட்டனர் போலீசார். டிக்டாக் பிரபலம் ஜி பி முத்துவுடன் அதிவேகமாக பைக்கில் சென்றதால் கோவை போலீசார் வாசன் மீது வழக்கே பதிவு செய்தனர். சாகசம், சர்ச்சை என தமிழ்நாடு முழுக்க பிரபலமான வாசன் அடுத்தது மஞ்சள் வீரன் எனும் படத்தில் நடிக்க இருப்பதாக அறிவிப்பு வெளியானது. கையில் சூலாயுதத்துடன் பைக்கில் அதிவேகமாக பயணிப்பது போல போஸ்டரும் வெளியானது. ஆனால் அடுத்த இரண்டே மாதங்களில் அடுத்த சர்ச்சையில் சிக்கினார் வாசன். செப்டம்பர் மாதம் காஞ்சிபுரம் அருகே வீலிங் செய்ய முயற்சி செய்த வாசன் நிலை தடுமாறி கீழே விழ கை முறிந்தது. அந்த முறிந்த கையோடு வாசனை கைது செய்த போலீசார் ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தினர். வாசனின் யூடியூப் சேனலை முடக்கி பைக்கை தீயிட்டு கொளுத்தினால் என்ன என நீதிபதியே கொந்தளித்தார். காஞ்சிபுரம் ஆர்டிஓவோ இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை வாசனின் ஓட்டுநர் உரிமத்தையே ரத்து செய்தார். இதன் பிறகு சில நாட்கள் அமைதியாக இருந்த வாசன் தற்போது மீண்டும் செய்தியாகியுள்ளார். சென்னையில் இருந்து திருச்செந்தூருக்கு காரில் செல்வதை வீடியோவாக பதிவிட்டிருந்தார் வாசன். அதில் மதுரை அருகே அவர் செல்போனில் பேசியபடி கார் ஓட்டுவது தெரிய உடனே வழக்கு பதிவு செய்தது போலீஸ். ஜாமீனில் வெளிவர முடியாத முன்னூற்று எட்டாவது பிரிவை சேர்த்து எட்டு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் அடுத்த ஜூன் மாதம் வாசனின் படப்பிடிப்பு தொடங்குவதால் ஜாமீன் கோரி அவர் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் TTF வாசன் இனிமேல் இது போன்ற காரியங்களில் ஈடுபட மாட்டேன் என உறுதிமொழி பத்திரம் எழுதி கொடுக்க வேண்டும் எனவும் மேலும் ஒரு வீடியோவும் வெளியிட வேண்டும் எனவும் உத்தரவிட்டு ஜாமீன் வழங்கியுள்ளது. தெருவுக்கு தெரு டாஸ்மாக் இருக்கும்போது என்னை பார்த்துத்தான் இளைஞர்கள் கெட்டுப் போவார்களா என பொங்கியபடியே கோர்ட்டுக்குள் வந்த வாசன் தற்போது ஜாமீனில் வீடு திரும்பியுள்ளார்.